ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை பெற வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிட யுக சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். குரோதி வருடம் மார்கழி ஒன்று திங்கட்கிழமையான என்று டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி பன்னெண்டு இருபத்தி ஏழு இரவு வரை பிரதமை, பின்னர் துதியை, நட்சத்திரம் திருவாதிரை ஒன்று பதிமூணு காலை வரை, பிறகு புனர்பூசம், யோகம் சுப்ரம் பதினொன்று இருபத்தி ரெண்டு மாலை வரை, அதன் பின் பிராமியம், கரணம் கௌளவம் பன்னெண்டு இருபத்தி ஏழு இரவு வரை, பிறகு செய்துளை பதினொன்று முப்பத்தி ஏழு இரவு வரை, பிறகு கரசை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், நாள் மேல் நோக்கு நாள், பிறை தேய்பிறை. இன்று நல்ல நேரம் காலை ஆறே கால்லேருந்து ஏழே கால் மணி வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால் வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை காலை, குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, யமகண்டம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டமம், விசாக நட்சத்திரம், கரணம் ஒன்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை, சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்றுக்கு. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்துல புதன், தனசுல சூரியன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரம். இன்னைக்கு மேல் அமிர்த யோகம் இருக்கு. பரசுராம ஜெயந்தி இன்னைக்கு. ஷடசித்தி புண்ணிய காலம், இஷ்டி காலம், திருவண்ணாமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் தெப்போற்சவம், சகல ஆலயங்களில் திருப்பாவை திருவெம்பாவை தொடக்கம் இன்றைக்கு. மார்கழி ஒன்று திங்கள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படிங்கிற அந்த நன்னாள் ஆரம்பிக்கக்கூடிய நாள் இன்னையிலிருந்து விநாயகர் பெருமானுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தண்ணீர் ஊற்றி ஜலத்தை ஊற்றி விநாயகர் ஜல விநாயகரை வழிபடும் போது வாழ்க்கையில வீடு மனை அப்படிங்கிறதெல்லாம் அமையும். பொருளாதார விஷயத்துல நல்லது நடக்கும். மார்கழி திங்கள்ல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள் இல்ல அந்த முப்பது மார்கழி நாள் முப்பது நாளும் ரொம்ப நல்ல நாள். பீடை அப்படின்னு மாத காலம்னு சொல்லுவாங்க. அது பீடை இல்லை, பிடை. அந்த பீடை நாட்கள் அப்படின்னு சொல்றது, மாதம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, ஸ்ரீதேவி வந்து மூதேவி வெளியில போகக்கூடிய நாள். எல்லா தேவர்களுக்கும் இந்த காலம் விடியற்காலை. அங்க விடியற்காலை அப்படிங்கும் போது இந்த விடியற்காலையில நம்ம விடிய காலையில் போயிட்டு விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றி வழிபட அறிவு சார்ந்த விஷயங்கள்ல நுட்பமான நுண்ணறிவு நம்மளுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் பொருளாதார சிக்கல்கள் களையும், பொருளாதாரத்துல மேன்மையை அடையும், நிறைய பாக்கியங்கள் உங்களுக்கு கடவுள் கொடுப்பார். கண்டிப்பாக இந்த மார்கழி திங்கள் முதல் திருவெம்பாவை திருப்பாவை பாடக்கூடிய ஆலயங்கள் தொடக்கமா இருக்கும். இன்னைக்கு பெருமாள் ஆலயங்கள்ல ரொம்ப விசேஷமான நாளா கண்டிப்பா இருக்கும். நிறைய முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த மார்கழி திங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த திங்களில் உங்கள் வாழ்க்கையில நடக்கின்ற சகல தோஷங்களும் பீடைகளும் விடுத்து இந்த மார்கழி மாதம் நல்ல மாதமாக உங்களுக்கு தொடக்க நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்க ராசி பலன்களை இப்போது பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க நலம், இன்னைக்கு மனநலம் உடல் நலம் அப்படிங்கிறது தேறி வரும். ஒரு சில பேருக்கு இன்னைக்கு மிக முக்கிய பணிகள் செயலாற்றுவீர்கள். அனைத்து துறைகளுமே வெற்றி பெறக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடியது. பதவி, பட்டம், புகழ் அப்படிங்கிறதெல்லாம் தேடி வரக்கூடிய நாள் இன்னைக்கு. வழிபாடாக மார்கழி ஒண்ணுங்கிறதுனால பக்கத்துல இருக்கிற விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப நல்லது. காலையிலே விநாயகர் பெருமானை தண்ணீர் ஊற்றி ஜல விநாயகரை வழிபடுறது ரொம்ப விசேஷம், நல்லதும் கூட. ரிஷபராசிக்காரங்க இன்னைக்கு கொஞ்சம் செய்தொழில ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு நிறைய ஆலய வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு சில அச்சுறுத்தலான விஷயங்கள் அப்படிங்கிறது உங்க மனசை நெருடும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலையில இருக்க மாட்டீங்க. நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறதுனால ஒரு சில நேரங்களில் மதிநுட்பத்தை பண்ணி நுண்ணறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதே மாதிரி ப்ரீ பிளான் பண்ணிக்கிங்க. லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சில மனக்குழப்பம் மன கஷ்டங்கள் மட்டும் கொஞ்சம் நீக்க பெறுவதற்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் வழிபாடு பண்ணுங்க இன்னைக்கு மார்கழி ஒன்று. அதே மாதிரி விஷ்ணு வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்களை, பொருளாதார சிக்கலை களையும். மிதுன ராசிக்காரங்க ஆசை அதிகரிக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. நிறைய பேராசை மட்டும் படாதீங்க. ஆசைப்படலாம், தப்பு இல்லை, பேராசைப்படக்கூடாது. அது பேராசை பெருநஷ்டம் என்னைக்கும். அதனால ஆசைகள் இருக்கலாம், அதை நிறைவேற்றக்கூடிய உழைப்புகள், அதற்கான தகுதிகளை உயர்த்தி கொள்ளுவது போன்ற உழைப்புகளை நம்பி நீங்க மேலே வரணும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க பஞ்சுவாலிட்டி, ஒர்க் ஹார்ட் இதிலெல்லாம் வந்து உங்களை குறை சொல்லவே முடியாது.
ஆனா அதற்கான அத்தாரிட்டி இருக்குமா அப்படின்னு கேட்டாங்கன்னா மற்றவங்களை கம்பேர் பண்ணும் போது இருக்காது. அப்போ நீங்க என்ன பண்ணணும், இன்னும் சிரத்தை எடுக்கணும். தொடர்ந்து உங்க பணிகளை செய்து வர்றதுனால் மிதுன ராசிக்கு நல்பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஆலய வழிபாடாக பெருமாளை வழிபடுறது இன்னும் இன்னும் பொருளாதாரத்தை நல்ல ரீதியில கொண்டு போவதற்கு அது உதவி பெறும். கடகராசிக்காரங்க வாழ்வில நல்ல வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும், வாய்ப்புகளை கிடைக்கும், வாழ்க்கையே கிடைக்கும். நல்ல ஒரு மேம்போக்கான பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறது நன்மைகள் அதிக அளவுல ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள். இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உத்தியோகத்துல நல்ல மேலதிகாரிகளோட பாராட்டு வெகுமதி அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேருக்கு பாராட்டு கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, நான் நல்லா பேர் கெட்ட பேர் வாங்காம இருந்தா போதும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் வரவே வராது உங்களுக்கு. கடகராசிக்காரங்க பொதுவாகவே திறமைசாலிகள். ஆனாலும் கடகராசிக்கு ஒரு சோதனையான காலகட்டங்கள்ல கடந்து வந்துட்டு இருக்கீங்க. இப்போ சரியாகக்கூடிய நாளும் வெளிச்சத்தை நோக்கி நகர்ந்து வருகிறீர்கள் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஆலய வழிபாடாக சந்திர வழிபாடும் பண்ணுங்க. சந்திரனை லக்ன சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட சந்திரனை சிவபெருமான் ஆலயங்களை வழிபடுறதும் பெருமாள் ஆலயங்களுக்கு நீங்க மார்கழி ஒண்ணுக்கு சென்று வருவது நல்லது. சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு ரொம்ப நாளா உழைத்த உழைப்புக்கு கிடைத்த பரிசுகள் கிடைக்கும். ரொம்ப நாளா நான் கஷ்டப்பட்டேங்க, இன்னைக்கு அதுக்கான பிரயோஜனம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். நிறைய உத்தியோகத்துல நல்ல ஒரு லாபம், கேட்ட இடத்துல எல்லாம் பண உதவி, கேட்ட இடத்துல உதவி ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு சில சாதனைகளை புரிவீர்கள், அதெல்லாம் இன்னைக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சில பூசல்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் சரியாகக்கூடிய நல்ல நாளாக சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். சிம்மராசிக்காரங்க வழிபாடாக மார்கழி ஒன்றதுனால பெருமாள் வழிபாடு நன்மைகளை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். அதிகமான செலவு, வரவுக்கு மீறிய செலவு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நடக்கும். அதனால சுப விரயங்களா ஆக்கிக்கிறது ரொம்ப நல்லது. புத்திசாலித்தனம். அதனால தேவையில்லாத விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து இப்போ மீண்டு வருவீர்கள். அனைத்து வகையுமே உபயோக உபகரணங்கள் அப்படிங்கிறது உபயோகம் பண்றதா இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வா வாழ்க்கையில தேவையான பொருள் செல்வம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள், முக்கியமான நாள். அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பெருமாள் வழிபாடு பண்றது மார்கழி ஒண்ணுக்கு ரொம்ப உசிதமான நல்ல பலன்கள் ஏற்படும். முடிஞ்சா பச்சை துணியை தியானமாக கொடுங்க, ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும்.
துலாம் ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாள். எடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உங்கள் சாதகமாகவே அமையும். வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் இப்போ தீர்வு பெறும். உங்களுக்கு ஏற்கனவே பகையாக இருப்பவர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருநாள்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆலய வழிபாடாக இன்னைக்கு விஷ்ணு பெருமானை வழிபடுறது ரொம்ப நல்லது. விருச்சிக ராசிக்காரங்க ஆர்வம் நாள் துணிகர செயல்களை செய்து அதில் வெற்றியும் காணக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். மிகப்பெரிய பொருளாதார சிக்கல்ல இருந்து விலகுவீர்கள். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். அனைத்து விஷயங்களிலும் உங்களுடைய பேராதரவு பே பேரு கூட்டம் உங்களை நோக்கி வரும். ஜனவசியம் உண்டாகும், செல்வாக்கு கூடும், உங்க வாக்குகள்ல செல்வாக்கு அதிகரிக்கும். ஆனாலும் இன்னைக்கு விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம நாள் அப்படிங்கிறதால அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. புது முயற்சிகளை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தனுசு ராசிக்காரங்க தெளிவு உண்டாகக்கூடிய நாள். அனைத்து வகையிலுமே உங்க முடிவு தெளிவு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நன்னாள். உங்க யோசனைக்கு முன்னாடி ஒருத்தர் சில விஷயங்களை பேச முடியாது. தனுசு ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே தாய் தந்தையர் மீது ஒரு நல்ல மறுப்பு மரிப்ப மரியாதை இருக்கும். அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நலம் விசாரிப்பவர்கள், நல்லது பண்ணுவாங்க. தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே ஆலய வழிபாடு அப்படிங்கிறது விஷ்ணு பகவானை இன்னைக்கு வழிபடுறது ரொம்ப நல்லது, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க உறுதியான சிந்தனைகளால் இன்னைக்கு தெளிவு பெறக்கூடிய நாள். உங்க வெற்றிகள் மேலோங்கும். அனைத்து வகையிலுமே வெற்றிகள் உசிதமாகும். உங்களுடைய செய்தொழில நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு பூர்வ புண்ணியங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் முயற்சிகள் வெற்றிகள் கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு ஆலய வழிபாடாக விஷ்ணு பகவானை வழிபடுறது நல்லது. கும்பராசிக்காரங்க முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கும். வம்பு வழக்கு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஃபேவரபிளான டே அப்படின்னு சொல்லலாம். எண்ணிய காரியங்களுக்கு ஈடேறுவதற்கு சில கடினமான இலக்குகளை நீங்கள் அடைய இருப்பீர்கள். அதெல்லாம் இன்னைக்கு சரியாகக்கூடிய நாள். கும்பராசிக்காரங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்த ஆலய வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. நவகிரகங்களில் திருவருள் கிடைக்கக்கூடிய நவகிரக சாந்தி பூஜைகளும் அதே மாதிரி விஷ்ணு பகவானை வழிபடுறதும் ரொம்ப நல்லது.
மீன ராசிக்காரங்க இன்னைக்கு ரொம்ப பரிதாபமான ஒரு விஷயங்கள்ல இரக்கமுற்ற இரக்கமுள்ள செயல்களை செய்வீர்கள். அதன் மூலியமாக உங்க செல்வாக்கு உயரும். உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள், தொழிலில் நல்ல லாபங்கள், தொழிலில் நல்ல ஒரு முக்கிய முடிவுகள் அப்படிங்கிற எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். திருப்பணிகளை ஏற்று செய்வீர்கள். நல்ல விஷயங்களை எடுத்து செய்வீங்க. உங்க செல்வாக்கு உயர்நிலை அடையும். மார்கழி ஒன்று இன்று விநாயகர் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. விஷ்ணு பகவானை வழிபடுறது நல்லது. எல்லா ராசிக்காரங்களும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.